ஜெயம் ஆனந்தமே அகத்தியம். பேராற்றலை போற்றி, பெருங்கருணை வடிவமே போற்றி, இறை பிரபஞ்சமே போற்றி, இறை ஞானமே சிவசித்த மகா ஞானமே போற்றி போற்றி என அனைத்துமாய் அற்புதமாய் அகத்தியமாய் ஜெகத்தியமாய் இருக்கின்ற பெருமுனியை பேராசானை பெருங்கருணை வடிவத்தை இறை ரூபனை இறைமகா சித்தனை எழுகடல் உண்டவனை ஏழுலகம் ஆளுகின்ற இணையில்லா சித்தனை திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து கலியகற்றி நல் தர்ம யுகத்தில் கால் பதித்த அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து தர்ம சீலனாய் தர்ம மகா பேராற்றலாய் அமர்ந்த தர்ம சபை அமைத்த தர்ம சாலை அமைத்த அகத்திய பேரரசை திருவடி பணிந்து ஜெகத்திய பேரரசை திருவடி பணிந்து திருமுருக பேரரசை பரந்தாமனின் அற்புதமான அனைத்து உயர் ஆற்றல்களையும் உன்னதமாய் கொண்டமர்ந்தவனை போற்றி புகழ்ந்து திருவடி பணி துணிந்து திருத்தால் பணிந்து சரணடைகிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமோ நமக. அகத்தீசாய நமோ நமக.